வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. உங்களுக்கு என்னங்க, யார் வேணால் எங்கே வேணால் போட்டோம், குரு உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. மற்றவங்க குருவை பார்த்தா எப்படியோ தெரியாது, குரு உங்களை பார்த்தனால உங்களுக்கு அட்டகாசமான சுகம், சந்தோஷம், வாழ்க்கையிலே லாபம். உங்களுக்கு நினைத்தது நினைத்தபடி காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவே உங்களுக்கு ப்ளஸ்ஸு. நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீங்களோ அந்த முயற்சி கொஞ்சம் பண்ணாலே போதும், லாபம் நிறைய வருது. முயற்சிக்கான மூன்றாம் இடம்னு சொல்லுவோம் நார்மலாக. அவர் சனி பகவான் ஐந்தாம் இடம் கூட அதிர்ஷ்டத்தில் உட்கார்ந்துக்கிட்டு பார்க்கறதே குடும்பத்தை பார்க்குறாரு. சின்ன சின்ன மெதுவாக நடக்கும், சின்ன சின்னதாக மெதுவாக கால தாமதம்னு சொல்லுவோம் நார்மலாக. தாமதமாக நடந்தாலும் நடக்குது இல்லை, ஸ்லோ அண்ட் ஸ்டடி வின்ஸ் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அதனால் நடக்கக்கூடியது மெதுவாக நடக்கும், ஆனால் நடந்துடும். உங்களுக்கு தனங்கள்லாம் வரும், குடும்பம் ஒரு மாதிரி செட்ரேட் ஆகும் அழகாக. கல்வி படிக்கலையேன்னு குழந்தைகளெல்லாம் கொஞ்சம் விரட்டாதீங்க, படிப்பாங்க, எல்லாம் வரும், மார்க்கெல்லாம் வந்துடும், நல்ல மார்க்காக வந்துடும். சின்ன சின்ன முயற்சிகள் தான் நீங்கள் செய்யக்கூடியது, அது போதும். பெரிய தடங்கள் இருக்காது வாழ்க்கையில். ஆப்பர்ச்சுனிட்டி பெனிஃபிட் அப்படிங்கிறத இந்த வாரம் பார்க்க போகிறீங்க. சந்திரனுடைய அந்த மூமெண்ட் எப்படி இருக்குன்னா நல்ல சந்தோஷத்தையும் லாபத்தையும் தரப்போகிறார். ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார், நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எதனால் லாபம் வருகிறது, எதனாலே சந்தோஷம் வருகிறது அப்படின்னு நல்ல தெளிவை கொடுத்துவிடார். புதன்கிழமை வியாழக்கிழமைலாம் உட்காருங்க, அனலைஸ் பண்ணுங்கள், நம்ம செஞ்சிட்டு இருக்கிற காரியங்கள்லாம் எப்படியெல்லாம் இருக்குன்னு சின்ன டூஸ் அண்ட் டோன்ஸ் எழுதி பாருங்கள். எழுதினா புரியும், ஓஹோ நம்ம வந்து இந்த இடம்லாம் கோட்டை விட்டுட்டோம், இந்த இடம்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம், அதனால் அதை கரெக்டாக நம்ம திருப்பி பேட்ச் பண்ணணும். நார்மலாக அந்த பேட்ச் பண்ணுறதுல தான் மேட்ரே இருக்குது. இந்த இண்டஸ்ட்ரி ரிலேட்டட் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் தெரியும், ஒர்க் பண்ணுறது ஃப்ரெஷ்ஷாக ஒரு ப்ராடக்ட் பண்ணுறதுக்கும் ரீஒர்க் பண்ணுறதுக்கும் விஷயமே வேறு. புதுசாக ப்ராடக்ட் பண்ணுறதுனா அடிச்சு தள்ளிட்டு போயிடுவான், மாஸ் ப்ரொடக்ஷன் டெக்னிக்னு சொல்லிட்டு. ஆனால் ரீஒர்க் பண்ணும்போது அது நிறைய வேலை வாங்கும். இப்போ புரிஞ்சுங்களா? அப்போ நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை யோசித்து செய்து விட்டீர்கள் ஆனால் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. இல்லைன்னா நிறைய எக்ஸ்ட்ரா பேர்டன் போட வேண்டியிருக்கும். இதை தான் சனி பகவான் உங்களுக்கு இன்ட்ரூட் பண்ணி காட்டுறார். அவசரப்படாத, ஏன்னா ராகுவோட இருக்கேன் நான், அவ என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறா, நீ வந்து ரொம்ப படுத்தினேன்னா அப்படியே உன்னை கையிட்டு விட்டுடுவேன். அப்படி விட்டேன்னா இப்போதைக்கு ப்ரொடக்ஷன் ஆகிடும், ஆனால் எல்லாம் தப்பு தப்பாக நடக்கும், பரவாயில்லையான்னு கேட்குறாரு.
அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? மனோகாரகன்கிட்ட சொல்லிவிடுங்க, சந்திரன்கிட்ட சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் என்னெல்லாம் தப்பு பண்ணுறேன் நான் முதல்ல பார்த்துக்கிறேன். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இவர் பார்த்துட்டாரு, மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடியது அது முயற்சி ஸ்தானத்தை பார்க்கக்கூடியது குருவே பார்த்துருக்கிறாரு. அதனால் நான் கொஞ்சம் அழகாக கால்குலேட் பண்ணி ரெடி ஆகிடுவேன் அப்படிங்கிறத உங்கள் டோன். இப்படி பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாற ஆரம்பிச்சிடும். உங்களுடைய தன்மையில் நிறைய மாற்றங்களை நீங்களே உணர்வீர்கள். யாரும் சொல்லவே வேண்டாம், நீங்களே உணர்வீர்கள். உங்களுக்கு தொழில் கொடுக்கவர் ஆறில் அமர்ந்திருக்கிறார், அதனால் காசு தொழிலெல்லாம் வந்துடும், ப்ராப்ளமே கிடையாது. சூரியன் இருக்கிற இடம் உங்களுக்கு காசு கொடுக்குற மாதிரி இருக்குது. தேவையில்லாமல் இப்படி சொல்லுவான், நார்மலாக அடுத்தவன் பண்ணது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி வரும். யாரோ ஒருத்தர் பண்ணிட்டு வேலை செஞ்சுட்டு போயிருப்பார், லாபம் நீங்கள் சம்பாதிச்சிருவீங்க. அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு திடீர்னு விஷயங்கள்லாம் கொடுத்துரும். எதிர்பார்க்காம கொடுத்த கடன்களெல்லாம் வந்துடும். நான் எதிர்பார்க்கவே இல்லையே, நான் எப்போ கொடுத்தேன் நான் உனக்கு அப்படின்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு வந்து கொடுத்துட்டு போயிடுவான். உடம்பு முடியாதவர்கள் மருத்துவ செலவுகள் இதெல்லாம் கம்மியாகும். மருத்துவ செலவு மட்டும் கம்மியாகிறது மட்டும் இல்லை, உங்களோட வாழ்க்கையில் சில விஷயங்களில் முடியாத தாய் தந்தரைகள் அவங்கெல்லாம் பெற்றோர்கள் விஷயத்தில் அவங்கெல்லாம் வந்து மருத்துவத்திலேருந்து வெளியே வந்துடுவாங்க, நல்லபடியாக ஆகிடுவாங்க. உங்களுக்கு புதிய சொத்து வரவுகள்லாம் உண்டு. வீடு வாசல் மாற்றி வாங்குவீங்க, காரை விற்றுட்டு புது கார் வாங்குவீங்க. இதெல்லாம் இந்த வாரத்தில் பிளான் பண்ண போகிறீங்க. All the best. இதெல்லாம் நடக்கட்டும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம எதனா பண்ணணும் இல்லைங்களா? 2, 3 அப்படிங்கிற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்கள். குருவுக்கு பிடித்தமானது நல்ல கொண்ட கடலை. இந்த கடலையை கொண்டு போய் நம்ம யார் கொடுப்போம்? வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு படைத்து விட்டு வாருங்கள். அப்படி பண்ணிங்கன்னா வாழ்க்கையிலே நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு பெரிய விஷயத்துக்கான உத்வேகத்துக்கு அச்சாணியிட்ட ஒரு வாரமாகும் இந்த வாரத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாரம் சுபிட்சமான வாரமாக இருக்கட்டும். வாழ்க வளத்துடன்.